Om Shanti Om. Om Shanti Om. मैं आत्मा शांत स्वरूप हूँ। I am peaceful soul. Om Shanti Om. Om Shanti Om.
ஓம் சாந்தி. 9/7/2024. இனிமையான குழந்தைகளே, உண்மையான தந்தையிடம் உள்ளேயும் வெளியேயும் உண்மையானவர்களாக ஆகுங்கள். அப்போதுதான் தேவதையாக ஆக முடியும். பிராமணர்களாகிய நீங்கள்தான் ஃபரிஷ்தாவிலிருந்து தேவதைகளாக ஆகின்றீர்கள். கேள்வி: இந்த ஞானத்தை கேட்க அல்லது தாரணை செய்ய உரிமையுள்ளவர்களாக யார் இருக்க முடியும்? பதில்: யார் முழு சக்கரத்திலும் நடிப்பை நடித்தார்களோ, யார் அனைத்திலும் அதிகமாக பக்தி செய்தார்களோ அவர்கள்தான் ஞானத்தை தாரணை செய்வதில் மிக வேகமாக செல்வார்கள். அவர்கள்தான் உயர்ந்த பதவியை அடைவார்கள். குழந்தைகளாகிய உங்களிடம் சிலர் கேட்கிறார்கள், நீங்கள் சாஸ்திரங்களை ஏற்றுக்கொள்வது இல்லையா என்று. எந்த அளவிற்கு நாங்கள் சாஸ்திரங்களை படித்திருக்கிறோமோ, பக்தி செய்திருக்கிறோமோ, அந்த அளவிற்கு உலகத்தில் யாரும் செய்வது இல்லை என்று சொல்லுங்கள். எங்களுக்கு இப்போது பக்தியின் பலன் கிடைத்திருக்கிறது, ஆகையால் இப்போது பக்திக்கு அவசியமில்லை. ஓம் சாந்தி.
मैं आत्मा शक्ति स्वरूप हूँ। I am powerful soul. Om Shanti Om. Om Shanti Om.
தாரணைக்கான முக்கிய சாரம்: படைப்பவர் மற்றும் படைப்பின் ரகசியத்தை யதார்த்தமாக புரிந்து ஆஸ்திகர்களாக ஆக வேண்டும்.
Om.
நாடகத்தின் ஞானத்தில் குழப்பமடைய கூடாது. தங்களுடைய புத்தியை எல்லைக்கு உட்பட்டதிலிருந்து நீக்கி எல்லையற்றதில் கொண்டு செல்ல வேண்டும். இரண்டாவது, சூக்ஷ்மவதனவாசி ஃபரிஷ்தாவாக ஆவதற்கு முழுமையாக தூய்மையாக வேண்டும்.
ஆத்மாவில் நிறைந்திருக்கும் குப்பையை நினைவு பலத்தின் மூலம் நீக்கி சுத்தமாக்க வேண்டும். வரதானம் ஈஸ்வரிய ரசனையை அனுபவம் செய்து ஒரே சீரான நிலையில் நிலைத்திருக்கக்கூடிய உன்னதமான ஆத்மா ஆகுக. விளக்கம்: எந்த குழந்தைகள் ஈஸ்வரிய ரசனையை அனுபவம் செய்கிறார்களோ அவர்களுக்கு உலகின் அனைத்து ரசனைகளும் சுவையற்றவையாக உள்ளன. எப்போது ஒரு ரசனை மட்டுமே இனிமையானதாக உள்ளதோ அப்போது கவனம் ஒரு பக்கமாக தானே செல்லும். சகஜமாகவே ஒரு புறம் மனம் லயித்து விடும் பொழுது எந்த விதமான முயற்சியும் தேவை இல்லை. பாபாவின் அன்பு, பாபாவின் உதவி, பாபாவின் துணை, பாபா மூலம் அனைத்து பிராப்திகள் சுலபமாக ஒரே ரசனையின் நிலையை உருவாக்கி விடுகிறது. அத்தகைய ஒரே சீரான நிலையில் நிலைத்திருக்கக்கூடிய ஆத்மாக்கள் தான் உன்னதமானவர்கள். ஸ்லோகன்: குப்பைகளை உள்ளடக்கிக் கொண்டு ரத்தினங்களை கொடுப்பதுதான் மாஸ்டர் கடல் ஆவதாகும். ஓம் சாந்தி.
Om Shanti Om Shanti.